முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி 161E. தலைப்பு: காண்டீவம் எங்கே போயிற்று? Where did the Gandiva go? Udyoga Parva section 161D, Mahabharata in Tamil. இது உலூக தூதாகமன பருவம் 1. இந்த பதிவின் சுருக்கம்: Arjuna இடம் சொல்லுமாறு உலூகனிடம் துரியோதனன் சொன்ன வார்த்தைகள். பாண்டவர்களின் பலத்தை தான் அறிந்திருப்பதாகவும் இருப்பினும் நாட்டை தன்னால் கொடுக்க முடியாது என்றும் துரியோதனன் சொன்னது. தனது படையை பெருங்கடலுக்கு ஒப்பிட்டு தனது தளபதிகளை அதிலிருக்கும் உயிரினங்களாக ஒப்பிட்டுச் சொன்ன துரியோதனன். இப்பொழுது Udyoga Parvam பகுதி 161E, காண்டீவம் எங்கே போயிற்று? இப்பதிவிற்குள் நுழைவோம். Arjuna இடம் சொல்லுமாறு உலூகனிடம் தொடர்ந்த துரியோதனன் சொன்னான்: ஓ தனஞ்சயா Arjuna, கொக்கரிப்புகளின் விளைவால் செயல்கள் இவ்வுலகில் வெல்லும் என்றால் அனைவரும் தங்கள் நோக்கங்களில் வெற்றியடைந்து விடுவர். ஏனெனில் தற்பெருமை பேசும் திறனில்லாதவன் எவன் இருக்கிறான்? நீ உனது கூட்டாளியாக வாசுதேவன் Krishna ஐ கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உனது காண்டீவத்தின் அளவு முழுமையாக 6 முழம் என்பதை அறிவேன். உனக்கு நிகரான போர் வீரன் எவனும் இல்லை என்பதை நான் அறிவேன். இவை யாவையும் அறிந்தும் நான் இன்னும் நாட்டை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறேன். பரம்பரை பண்புகளின் விளைவாக ஒரு மனிதன் வெற்றியை அடைவதில்லை. தலைமை ஆணையாளர் அந்த பிரம்மா மட்டுமே தனது ஆணையால் காரியங்களை, அதாவது பகைமையை நட்பால் தாழச் செய்ய முடியும். இந்த 13 ஆண்டுகளாக நீ அழுது புலம்பிக் கொண்டிருக்கையில் நான் அரசுரிமையை அனுபவித்தேன். உன்னையும் உனது சொந்தங்களையும் கொன்று அதே வழியில் தொடர்ந்து ஆளுவேன். பந்தயத்தில் அடிமையாக வெல்லப்பட்ட போது உனது காண்டீவம் எங்கே போயிற்று? ஓ பல்குணா Arjuna, பீமனின் வலிமை எங்கே போயிற்று?
கதாயுதம் தரித்த பீமசேனனாலோ காண்டீவம் தரித்த உன்னாலோ நீங்கள் விடுதலையடையவில்லை. ஆனால் களங்கமற்ற Krishna யால், அந்த திரௌபதியால் அடைந்தீர்கள். அடிமை தழையில் மூழ்கி இழிந்தோர் மட்டுமே செய்யத்தகுந்த தொழில்களில் ஈடுபட்டு அடிமைகளாய் பணி செய்ய வேண்டிய உங்களை அந்த பிரதட்சிணன், அந்த துருபதன் வீட்டு மகள் திரௌபதியே விடுவித்தாள். 7 பதர்களாகவே நான் உங்கள் அனைவரையும் வகைப்படுத்தினேன். அஃது உண்மையே. ஏனெனில் விராடனின் நகரத்தில் வாழ்ந்த போதும் பார்த்தன் பின்னலை தரிக்கவில்லையா? விராடனின் மடைப்பள்ளியில் சமையற்காரனாக வேலை செய்தே பீமன் களைத்துப் போனான். ஓ பிருதையின் மகனே Arjuna, உங்களையெல்லாம் இப்படி செய்த இதுவும் எனது ஆண்மையே, எனது ஆண்மையின் சாட்சியே. இடைகள், பின்னல்கள் மற்றும் இடைக்கச்சைகளுடன் மோதலில் இருந்து ஓடி உனது கூந்தலை கட்டிக்கொண்டு நீ பெண்களுக்கு ஆடற்கலை கற்றுத் தந்தாயல்லவா? சத்திரியர்கள் எப்போதும் சத்திரியர்களுக்கு இப்படித்தான் தண்டனை வழங்குவார்கள். வாசுதேவன் அந்த Krishna மீது அச்சங்கொண்டோ உன்னை கண்டு அஞ்சியோ நான் நாட்டை கொடுக்க மாட்டேன். அந்த கேசவன் Krishna ஐ கூட்டாளியாக கொண்டு போரிடுவாயாக. வஞ்சகமோ மாயத் தந்திரங்களோ செப்பிடு வித்தைகளோ ஆயுதம் தரித்த மனிதனை அச்சுறுத்தாது. மாறாக அஃது அவனது கோபத்தையே தூண்டிவிடும். வீணாகாத ஆயுதங்களையும் கரங்களையும் கொண்ட என்னை 1000 வாசுதேவர்கள், 1000 Krishna கள், 100 Arjuna ர்கள் அணுகினாலும் அவர்கள் அனைத்து திசைகளிலும் சிதறி ஓடிப்போகப் போவது உறுதி. போரில் பீஷ்மருடன் மோதுவதும் மலையை தலையால் மோதுவதும் பரந்து ஆழ்ந்திருக்கும் பெருங்கடலை இரு கரங்களின் உதவியால் கடப்பதும் ஒன்றே. என் படையை பொறுத்தவரை அது கண்கூடான ஒரு பெரும் கடலாகும். சரத்வானின் மகன் கிருபரை அதன் பெரும் மீனாகவும், விவிம்சதியை அதன் பெரும் பாம்பாகவும், பீஷ்மரை அதன் அளவிலா வலிமை கொண்ட நீரூற்றாகவும், துரோணரை அதன் வெல்லப்பட முடியாத முதலையாகவும், கர்ணன், சால்வன், சல்லியன் ஆகியோரை அதன் மீன்களாகவும், நீர்ச்சுழிகளாகவும், காம்போஜர்களின் ஆட்சியாளனை நெருப்பு உமிழும் குதிரையின் தலையாகவும், பிருகத்பலனை அதன் கடுமையான அலைகளாகவும், சோமதத்தன் மகனை அதன் திமிங்கலமாகவும், யுயுத்சு மற்றும் துர்முகன் ஆகியோரை அதன் நீராகவும், பகதத்தனை அதன் புயலாகவும், ஸ்ரூதயூஸ் ஹிருதிகனின் மகன் ஆகியோரை அதன் வளைகுடா மற்றும் விரிகுடாக்களாகவும், துச்சாசனனை அதன் ஊற்றாகவும், சுசேஷ்ணன் மற்றும் சித்ராயு ஆகியோரை அதன் நீர் யானைகளாகவும் முதலையாகவும், ஜெயத்ரதனை அந்த நீருக்கடியில் உள்ள பாறையாகவும், புருமித்ரனை அதன் ஆழமாகவும், சகுனியை அதன் கரைகளாகவும் எனது படையெனும் அந்த பெருங்கடல் கொண்டுள்ளது. ஆயுதங்களை வற்றாத அலைகளாக கொண்டிருக்கும் எனது படை எனும் இந்த ஆர்ப்பரிக்கும் கடலுக்குள் மூழ்கி களைப்பால் உணர்வை இழக்கும் உனக்கு உனது உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவரும் கொல்லப்பட்ட பிறகே வருத்தம் உனது இதயத்தை பீடிக்கும். அதன் பிறகே தூய்மையற்ற செயல்களை செய்யும் ஒரு மனிதனின் இதயம் சொர்க்கத்திடம் உள்ள நம்பிக்கையிலிருந்து திரும்புவது போல உனது இதயமும் பூமியை ஆளும் சிந்தனையிலிருந்தும் விலகும். உண்மையில் தவத்தகுதியற்ற ஒருவனால் சொர்க்கத்தை அடைவது இயலாதது போல நாட்டை வெல்வதும் உனக்கு சாத்தியமாகாது என்றான் துரியோதனன். இத்துடன் Udyoga Parva பகுதி 161 இ காண்டீவம் எங்கே போயிற்று இப்பதிவு நிறைவுற்றது.